வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த திருமதி andalpriyadarshini அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் ஜெனிஃபர், ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறது.
சந்தோஷம் மேடம். அதாவது தேர்தல் சமயமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு செய்தியையும் நாம் உற்று பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த வகையில பாத்தீங்கன்னா நம்முடைய குடியரசுத் தலைவர் droupadimurmu அவர்கள் இன்றைக்கு ராமர் கோவிலுக்கு சென்று வழிபட்டிருக்கிறார். தலைப்பு செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே பாத்தீங்கன்னா அவர்களை உள்ளே விடமாட்டோம் என்ற நிலைப்பாட்டோடு இருந்தது. புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தின் திறப்பு விழாவிற்கு அவர்களை ஓரங்கட்டியது, உள்ளே வரவிடவில்லை. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது இன்றைக்கு அவர் போனது வந்து நமக்கு கண்களையும் மனதையும் உறுத்துகிறது. உங்களுடைய பார்வை என்ன சொல்லுங்க?
இதுல மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, குடியரசுத் தலைவர் கூட நாக்பூருக்கு ஒரு கைப்பாவையாக, நாக்பூர் எடுத்து வைத்து விளையாடுகின்ற ஒரு பொம்மையாக, அல்லது நம்ம ஊர்கள்ல எல்லாம் நம்ம கொண்டாடுவோம்ல நவராத்திரி அப்படின்ட்டு, அந்த நவராத்திரி அப்ப நவராத்திரி கொலு வைப்போம், அந்த மாதிரி கொலுவ பொம்மைகளாக அவரை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விருப்பப்படி இவர் நடமாடி கொண்டிருக்கிறார், செயல்களை செய்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். droupadimurmu அவர்கள் இந்தியாவின் மிக உயர்ந்த பதவியை வகிப்பவர்கள். ஆனால் அவர்கள் பிஜேபிக்காரர்கள், நாக்பூர்காரர்கள் மனம் உவந்து அல்லது மனமார்ந்து இந்த பதவியை அவருக்கு கொடுக்கவில்லை. ஏன்னா பிஜேபி எப்போதுமே அடையாள அரசியல் தான் பண்ணும் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அடையாள அரசியல்னா பாரு பாரு நாங்க பழங்குடி நம்ம ஒரு பெண்மணியை குடியரசுத் தலைவர் ஆக்கிவிட்டோம் அப்படின்னு அங்க ஒரு பொறுப்புல வச்சிருப்பாங்க. அப்புறம் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து உங்களுடைய எல் முருகனை அவர்களை நாங்கள் அமைச்சராக்கி இருக்கிறோம் அப்படின்னு அவரை ஒரு பொறுப்புல வச்சிருப்பாங்க. அப்புறம் நம்முடைய பிரதமர் மனமுவந்து சொல்வார், அண்ணாமலை அவர்கள் மிக உயர்ந்த சாதியிலிருந்து பிறந்தவர் அப்படின்ட்டு. இப்படியாக அவர்களுக்கு மிக முக்கியமே சாதி சாதி சாதி, அது ஒண்ணு மட்டும்தான். தனிப்பட்ட நபர், அவருடைய ஆளுமை, அவருடைய திறமை என்பதெல்லாம் பொருட்டே கிடையாது. அதிலும் குறிப்பாக பெண்கள் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீட்டுல இருக்கிற டோர் மேட்ன்னு சொல்லுவோம்ல, கால் மிதியடி, அதுதான் அவர்களை பொறுத்த வரைக்கும். பிஜேபியில இருக்கிற எந்த பெண் அமைச்சர், பெண் அமைச்சர்னு பிரிச்சு பேசுறது கூட நமக்கு கஷ்டமா இருக்கு. ஆனா பெண் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய யார் தன்னிச்சையாக தன் சுய சிந்தனையோடு அவர்கள் செயலாற்றி இருக்கிறார்கள் ஒரு பட்டியல் கொடுங்களேன் பார்க்கலாம். ஒரு நிதித்துறை அமைச்சராக இருந்த நிர்மலா சீதாராமனாக இருக்கட்டும், அல்லது குழந்தைகள் மற்றும் பெண்கள் நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்மிருதி இரானி ஆகட்டும், அல்லது குடியரசுத் தலைவராகவே இருக்கக்கூடிய droupadimurmu ஆகட்டும், யாருமே சுய சிந்தனையோடு அவர்கள் தன்னார்வத்தோடு தன்னாட்சி பெற்ற அமைச்சர்களாக. அதிலும் நம்முடைய குடியரசுத் தலைவரை எப்படியெல்லாம் பிஜேபி அவமானம் செய்தது, அவமரியாதை செய்தது, அவமதிப்பு செய்ததுங்கிறது நமக்கு நல்லா தெரியும். பட்டியல் நீண்டுகிட்டே போகுதுமா, ஒவ்வொரு நாளும் ஒரு கூடுதலாக ஒரு செய்தி வந்துகிட்டே இருக்கு. புதிய நாடாளுமன்ற திறப்பு விழா, அதற்கு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி யாருன்னா நம்முடைய குடியரசுத் தலைவர் தான். நாடாளுமன்றத்தின் முதல் குடிமகள் யார் என்றால் நம்முடைய குடியரசுத் தலைவர். அவங்கள கூப்பிடல. ஏன் கூப்பிடல? அவங்கள கூப்பிடலன்னு ஒரு விவாத பொருள் ஆனவுடனே அவங்களே மனமுவந்து ஒரு கடிதம் எழுதினாங்க. என்னன்னா, இந்த திறப்பு விழாவுக்கு மிக பொருத்தமானவர் நம்முடைய பிரதமர் என்பதனால் நான் அவரை அனுப்பினேன் அப்படின்னு அவங்க மனமுவந்து செய்த மாதிரி ஒரு கடிதம் எழுதினாங்க. அப்புறம் மிக சமீபத்துல நம்ம பார்த்தது என்னன்னா, எல்.கே. அத்வானி அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுத்த போது அங்க எல்.கே. அத்வானி அமர்ந்திருக்கிறார். பக்கத்தில் கால் மேல் கால் போட்டு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் 56 இன்ச்சு யுக புருஷ் எல்லாம் அப்படி தன்னை அழைத்துக் கொள்கின்ற நம்முடைய பிரதமர் உட்கார்ந்திருக்கிறார். நம்முடைய குடியரசுத் தலைவர் நின்று கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற புகைப்படம் தான் வெளியாச்சு. அதுவும் பேசு பொருளான உடனே மறுநாள் அவசர அவசரமா அவருக்கும் சேர் போட்டு உட்கார்ந்திருக்காங்க பாருங்க அப்படின்னு ஒரு நாடகத்தை நடத்தினார்கள். ஒரு குடியரசுத் தலைவர் நிற்கும் போது பிரதமர் நிற்க வேண்டும்ங்கிறதா மிக முக்கியமான அரசியல் அமைப்பு மரியாதை. அதை செய்யாம விட்டுட்டு அவங்களுக்கும் ஈக்குவலா சேர் போட்டிருக்கேன் அப்படின்னு காமிக்கிறது எந்த விதத்துல நியாயமானது? அதே மாதிரி ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு குடியரசுத் தலைவரை அழைக்கவே இல்லை. அதற்கு மிக முக்கியமான காரணங்கள் பல உண்டு. ஒன்று, அவர் கோயிலுக்குள் நுழைய முடியாத அளவுக்கு பழங்குடி இனத்தில் பிறந்தவர் என்பது, கூடுதலாக அவர் கணவனை இழந்தவர் என்பது, அதை விட மிக முக்கியம் ஒரு பெண்மணியாக இருப்பதுதான் ஜெனிஃபர். அதுலதான் நம்ம கவனிக்கணும். அந்த ராமர் கோயில் திறப்பு விழால நீங்க ஏதாவது ஒரு பெண்மணியை அங்க பாத்தீங்களா? நம்முடைய பிரதமருக்கு அத்தியந்த நண்பராக இருக்கக்கூடிய அந்த கோடீஸ்வரர்களில் இருந்து அந்த வந்திருந்த விருந்தினர்கள் இருக்கலாம். ஆனால் மிக முக்கியமாக கோயிலுக்குள் இருந்தவர்களில் பெண்களே கிடையாது, பெண்கள் வாசமே கிடையாது அந்த இடத்துல அப்படிங்கிறது நம்ம நினைவுல வச்சுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் புறக்கணிக்கப்பட்ட விருந்தினராக நீ வராதே என்று சொன்ன ஒரு இடத்தில் மீண்டும் மீண்டும் அன்னைக்கு போனாங்க நம்முடைய குடியரசுத் தலைவர். அவரை அந்த மெயின் சாங்டம் சாங்டோரம்னு சொல்லுவோம்ல, அதுக்கு அனுமதிக்கவே இல்லை. அதற்கு முன்பாக மூலவர் உற்சவர் அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி உற்சவராக ஒரு சிலையை நிறுவி அதற்கு அலங்காரம் செய்து அந்த உற்சவர் சிலைக்கு பின்னால அது என்னது கர்டன், அந்த பதாகைகளை போட்டு அலங்கரித்து வைத்திருந்தார்கள். எனவே இவர் அந்த மெயின் சாங்டம் சாங்டோரத்துக்கு போகக்கூடாது என்பதுதான் சனாதனர்களின் ஒற்றை கொள்கை. அந்த சனாதனம் என்பதுதான் பிஜேபியின் அடையாளம். சனாதனம் எப்போதுமே கருவறை சுமக்கின்ற பெண்களை கொச்சைப்படுத்தும், ஏளனப்படுத்தும், அவர்களை எள்ளி நகையாடும், அவர்களை நம் வீட்டில் இருக்கின்ற கால் மிதி போல் பயன்படுத்தும், கைப்பிடித்தினு போல் பயன்படுத்தும் என்பது நமக்கு நன்றாக தெரியும். அதனால இது வியப்பதற்கு எதுவுமே இல்லை. இதை வியப்ப எப்ப நம்ம வியப்பா பார்த்திருக்கலாம்னா, அவங்களுக்கு கூடுதலாக மரியாதை கொடுத்து பிரதமர் பக்கத்திலேயே அவரை நிக்க வச்சு அவங்களுக்கு முதல் மரியாதை கொடுத்திருந்தா நம்ம அதை வியப்பா பேசலாம். அடடா பிஜேபி மாறிடுச்சா, RSS மாறிடுச்சா, சனாதனம் மாறிடுச்சான்னு. அது இல்லாதப்போ இதுதான் அவங்களுடைய இயல்புங்கிற அந்த முகத்திரை திரும்ப திரும்ப தானாக கிழிந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் பார்க்கணும். அதை தவிர இன்னைக்கு அவங்க தன்னிச்சையாக போயிருக்க முடியாது. RSS நாக்பூரில் இருந்து அவர்களுக்கு கட்டளை வந்திருக்கும்.
அப்ப நீ உடனடியாக கிளம்பி ராமர் கோயிலுக்கு போ அப்படின்னு. ஏன்னா நம்முடைய modi அவர்களின் பிம்பம் சரிந்து கொண்டே இருக்கிறது. வைக்கோல் பொம்மை மாதிரி, வைக்கோல் பொம்மையை வச்சு நம்ம வயல் புறத்துல எல்லாம் காக்கா குருவியை விரட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி தன்னைத்தானே உருவகித்து கொண்ட ஒரு பிரதமர், அவருடைய பிம்பம் சரிந்து கொண்டிருக்கிறது, முகத்திரை கிழிந்து கொண்டிருக்கிறது, வாக்குகள் சரிந்து கொண்டிருக்கின்றன. அதை நிலைநிறுத்துவதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னப்போ நம்முடைய பிரதமருக்கு ஏற்கனவே ஒரு கையில இருக்கிற ஆயுதங்கள் என்னன்னு நமக்கு தெரியும். இடி இருக்கு, சிபிஐ இருக்கு, ஐடி இருக்கு, அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் இருக்கு. அதை தவிர இப்போது கூடுதலாக ராமரையும் தன்னுடைய தேர்தல் யுக்தியாக பயன்படுத்துகிறார். ராமர் என்பவர் தெய்வம் என்கின்ற நிலையிலிருந்து சரசர சர சரசரன்னு இறங்கி ஒரு தேர்தல் பதாகையாக, தேர்தல் ஆயுதமாக, தேர்தல் யுக்தியாக நம்முடைய பிரதமரால் பயன்படுத்தப்படுகிறார். அவ்வளவுதான் நிச்சயமா சொல்ல முடியும்.
சரி, அதாவது ஒரு கையில் தாமரை இன்னொரு கையில் ராமர் என்று பிரதமர் modi அலைகிறார் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா இன்றைக்கு இந்த மூன்றாவது கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நடக்கும்போது பிரச்சாரம் செய்ய முடியாது என்றாலும் சில வகைகளில் எப்படியெல்லாம் மக்களை வந்து நம்மை நோக்கி திருப்பலாம் என்ற ஒரு யுக்தியாக இதை பார்க்கலாம். அதை பிரதமரும் இன்னைக்கு பண்ணியிருக்காரு. பாத்தீங்கன்னா ஒரு குழந்தையை போய் இவர் வாக்களித்து விட்டு வந்தால் போதும், அங்க போய் ஒரு குழந்தையை தூக்கி போட்டு பிடிக்கிறது, அப்புறம் ஒரு பார்வையற்ற ஒரு பெண்ணிடம் பேசுவது, இதெல்லாம் இவங்க எதற்காக செய்கிறார்கள் என்று நமக்கு தெரியும். அப்படியானால் வட இந்தியாவில் இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சரிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த பெண்கள் தரப்பிலிருந்து இவர்கள் தாலி சென்டிமெண்ட் எல்லாம் பேசினா கூட அது பெண்களிடம் எடுபடவில்லை என்றால் ஏன் எடுபடலன்னு நினைக்கிறீங்க? இப்ப இந்த பாலியல் வழக்குகள் தொடர்பான விவாதங்கள் நிறைய வந்து கொண்டிருக்கிறது. பாஜக என்றாலே பாரதிய ஜல்சா பார்ட்டி என்ற அளவுக்கு நிறைய வந்து கிண்டலா சொல்றாங்க, பாலியல் ஜல்சா பார்ட்டின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு இறங்கி விமர்சிக்க வேண்டிய ஒரு இடத்திற்கு பல்வேறு வழக்குகளில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் வந்து நியாயப்படுத்துகிறார்கள். நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இதுல நம்ம ஒண்ணு கவனிக்கணும் ஜெனிஃபர், வெளிநாடுகள், அதுவும் குறிப்பா அமெரிக்க தேர்தலை கூர்ந்து கவனிப்பவர்களுக்கு தெரியும், மோனிகா லெவின்ஸ்கி அப்படிங்கிற ஒரு பெண்மணியோட பெயரை உச்சரித்ததனாலேயே தன்னுடைய பதவியை இழந்த அந்த தலைவர்களின் கதையெல்லாம் நமக்கு தெரியும்ல. ஆனா இந்தியால இத்தனை கதைகள், இத்தனை கதைகள்னு கூட சொல்ல முடியாது, இத்தனை சம்பவங்கள் தினம் தினம் நமக்கு கேட்டுக்கொண்டே இருக்கின்றன, வந்து கொண்டே இருக்கிறது. செய்திகள் முழுக்க இந்த பாலியல் பிரச்சனைகள் பற்றிய செய்திகளாகத்தான் வந்துட்டு இருக்கு. அதிலும் குறிப்பா பிஜேபியின் அந்த தலைவர்களின் பாலியல் பிரச்சனைகள் அல்லது அவர்கள் கூட்டணியில் இருக்கின்ற அவர்களுடைய பாலியல் துன்புறுத்தல்கள், இப்படியெல்லாம் வந்துட்டு இருந்தும் கூட நம்முடைய இந்தியா, இந்திய மக்கள், இந்திய சட்டம், இந்திய நீதிமன்றம் இதை அப்படியே புறந்தள்ளுதுன்னா நிச்சயமாக எதிர்காலத்தில் நாம் தேர்தல் நடவடிக்கைகள் அல்லது தேர்தல் சட்டங்களில் மிகப்பெரிய சீர்திருத்தங்களை கொண்டு வர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்படித்தான் நம்ம இதை பார்க்கணும். எத்தனை புகார் வந்தாலும், எத்தனை பெண்கள் கதறி கதறி அழுதாலும், எத்தனை பெண்கள் போய் போலீஸ் காவல் நிலையங்களில் புகார் சொன்னாலும் அது எதுவுமே ஒரு பொருட்டு இல்ல, ஒருவர் வேட்பாளராக நிறுத்தப்படுவார் அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயமாகும்? அதுல நீங்க சொன்ன மாதிரி nirmalasitharaman அவர்கள் கேட்கிறார்கள், இன்னும் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லையே அப்படின்னு. என்ன கொடுமை இது! ஒரு மல்யுத்த வீராங்கனை இந்தியாவுக்காக ஒலிம்பிக்கில் பதக்கம் பெற்றுக் கொடுத்த ஒரு சாட்சி மாலிக் பொய் சொல்லுவாரா? அவரை சேர்ந்த அந்த கூடுதலாக அந்த மல்யுத்த வீராங்கனைகள் பொய் சொல்வார்களா? எப்படி இதை எப்படி நிரூபிக்கிறதுன்னா என்ன சொல்றாங்க அவங்க? நிரூபிக்கிறதுங்கிறது எப்படி முடியும்? இல்ல, அப்படி ஒரு பெண்மணி தன்னுடைய கண்ணியத்துக்கு குறைவாக நடந்து கொள்கின்ற ஒரு நிகழ்வாக இதை பார்க்கும்போது அவங்களே போய் புகார் சொல்றாங்க அப்படிங்கும்போது இதை நிரூபிக்கணும் அப்படின்னா இது என்ன விதமான கல் நெஞ்சமான ஒரு கருத்து ஒரு பெண்மணியிடமிருந்து வருகிறது அப்படிங்கிறது ரொம்ப வேதனைக்குரியதா இருக்கு. அதை தவிர இன்னைக்கு நம்முடைய பிரதமர் திரும்பவும் அப்படியே சரிகிறார் தன்னுடைய பதவியின் கண்ணியத்திலிருந்து. நாம எத்தனையோ தலைவர்கள் வாக்குப்பதிவு செய்து விட்டு ஜனநாயக கடமையை ஆற்றுங்கள், என் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கூட வாக்குப்பதிவு செய்துவிட்டு ஜனநாயக கடமையை ஆற்றுங்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டு அப்படியே நகர்ந்தாச்சு. ஆனா பிரதமரை பாருங்க, திரும்பவும் இது moral code of conduct, model code of conduct எல்லாத்திலையும் புறம் தள்ளி modi கோட் ஆஃப் காண்டக்டா நடத்திட்டு இருக்காரு. ஒருத்தர் ஓட்டு போட்டுட்டு டக்குன்னு வெளியில வந்து நகரணுமா அந்த இடத்துல இருந்து அப்படியே நடந்து வர்றார். மைல் கணக்கா நடந்து வந்துகிட்டே இருக்காரு. அதுவும் அவரோட நடை நமக்கு தெரியல, ஒரு ராஜ நடை நடக்கிறதா நினைச்சிட்டு இருப்பாரு. சிவாஜி நடையை விட விஞ்சுற மாதிரி ஒரு நடை நடப்பாரு. ஒற்றை மனிதராகத்தான் அவர் நடப்பாரு. ஏன்னா கூட இருந்தா நம்முடைய பார்வையெல்லாம் அவங்க பக்கத்துல போயிடும். He only has to steal the show அப்படிங்கிற மாதிரி ஒற்றை மனிதராக நடப்பார். இன்னைக்கு கூடுதலாக பக்கத்துல அமித்ஷா பக்கத்துல வந்தும் வராமையே நடந்துட்டு இருக்காரு, அதை பாக்குறோம். ஆனா நடக்கின்ற அந்த நடை முழுவதும் கையசைப்பதும், அந்த காத்து கொண்டிருக்கின்ற மக்களிடம் போய் அவர்களுடைய தாள்களை வாங்கி கையெழுத்து போடுவதும் அல்லது குழந்தையை தூக்கி கொஞ்சுவதுமாக இது என்ன நாடகம் இந்தியாவில் நடக்கிறது? இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு தேர்தல் ஆணையம் என்றால் தேர்தல் ஆணையம் கும்பகர்ண தூக்கத்தில் இருக்கிறது. அதை எப்படி எழுப்புவது என்று தெரியவில்லை. அதை தவிர நம்முடைய பழனிவேல்,
ஒரு சின்ன குறுக்கீடு, ஒரு சின்ன குறுக்கீடு மேடம். அதாவது பிரதமர் modi சொல்றாரு தேர்தல் ஆணையம் சிறப்பாக செயல்படுகிறது அப்படின்றாரு. நீங்க அதையும் கவனிக்கணும். அவர் சொல்றாரு நீங்க தான் செயல்படுறீங்க.
ஆமா, இல்ல அவர் அது சிறப்பாக செயல்படுகிறதுன்னு தான் அவர் சொல்வார். ஏன்னா அவரை கேள்வியே கேட்கறது இல்ல, அதனால அது சிறப்பாக செயல்படுகிறது. நம்முடைய தேர்தல் ஆணையர் இருக்கார்ல ராஜீவ்குமார், அவருக்கு ஆங்கிலத்தில் இருக்கின்ற 26 லெட்டர்ஸ்லயும் எது தெரியுமா ரொம்ப பயமுறுத்தும்? MODIங்கிற அந்த 4 எழுத்துகள் தான் பயமுறுத்தும் அவரை. அதனாலதான் உங்களோட ஸ்டார் கேம்பெயினர் சரியாக பேசவில்லை, உங்களோட ஸ்டார் கேம்பெயினர் எல்லை மீறி பேசுகிறார். அப்படியாகத்தான் அவரால் ஒரு கடிதம் எழுத முடிகிறது தவிர modi என்கின்ற ஒரு நபரின் பெயரை குறிப்பிட்டு அவரால் கடிதம் எழுத முடிவதில்லை. அவர் எதை செய்தாலும் தலையாட்டி கொண்டிருக்கிறார், எதிர்த்து குரல் எழுப்புவதில்லை, எதிர்த்து கேள்வி கேட்பதில்லை. இது தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு மாறானது என்று அவருக்கு கண்டனம் தெரிவிப்பதில்லை என்னும் போது அவர் நல்லா செயல்பட்டு இருக்காருன்னு தானே பிரதமர் சொல்லுவாரு. எனவே திரும்பவும் ராமரை வைத்து, ராமரை ஒரு கச்சா பொருள், ராமர் ஒரு கொச்சையாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் பிரதமர் என்று சொல்ல முடியும். இதை வேற எப்படி பாக்குறது? அதுவும் பாலியல் புகார்கள் வந்திருக்கு ஆயிரக்கணக்குல, அதற்கு பிரதமர் பதில் சொல்வதில்லை. இந்த மாதிரி தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறுகிறார் பிரதமர் என்று நம்ம அத்தனை பேரும் பேசிட்டு இருக்கோம், அதற்கு பிரதமர் பதில் சொல்வதில்லை. எல்லா இடத்திலும் எல்லா நிறுவனங்களையும் தன்னுடைய காலின் கீழ் போட்டு மிதித்து கொண்டிருக்கின்ற பிரதமராக, தலைவராக நம்முடைய பிரதமரைத்தான் நாம் பார்க்கிறோம். இதுல இந்தியாவில் ஜனநாயகம் கொடிகட்டி பறக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இது நிச்சயமாக ஜனநாயகம் இல்லை, ஜனநாயக விரோதம் தான் இங்கே அதிகமாக இருக்கிறது. மேலை நாடுகளில் இப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தால் நிச்சயமாக அவர்கள் பதவி நீக்கம், தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருப்பார்கள், தேர்தலில் நிற்க முடியாத மாதிரி ஏதாவது ஒரு தண்டனை பெற்றிருப்பார்கள். இன்னைக்கு கூட பாருங்களேன், சந்திரசேகர் ராவ் அப்புறம் ஜெகன்மோகன் ரெட்டி எல்லாருக்குமே தேர்தலில் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்பதாக ஒரு கண்டன கடிதம் சென்றிருக்கிறது. அப்படி இவர்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய முடியும். சந்திரபாபு நாயுடுக்கு அனுப்பி இருக்கிறாங்க. ஏன் சந்திரபாபு நாயுடுக்கு அனுப்பியிருக்காங்க சொல்லுங்க பாக்கலாம். ஏன்னா அவர் அன்னைக்கு அந்த மேனிபெஸ்டோ வெளியிட்டப்போ அதுல பிரதமரோட புகைப்படத்தை போடல. அதற்கு ஒரு தண்டனை கொடுக்க வேண்டும் என்றால் அவருக்கு மட்டும் கொடுத்தா அது தனியா தெரியும்ல, அதனால கூடுதலா ரெண்டு பேரை சேர்த்துக்கிட்டு நீங்களும் பிரச்சாரத்துல செய்யும் போது ஜாக்கிரதையா பண்ணுங்க என்பதாக ஒரு கண்டனம் சென்றிருக்கிறது. இதனால்தான் தேர்தல் ஆணையத்தை பற்றி நம்முடைய பழனிவேல் தியாகராஜன் அவர்கள், நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ரிப் அப்படின்னு போட்டார். அது இறந்து போய் கல்லறைக்குள் புகுந்து விட்டது என்பதுதான் இதனுடைய அர்த்தம்.
அதாவது இந்த செய்திகளை ஒட்டி பார்க்கும்பொழுது இன்னொன்று, கர்நாடகாவில் இந்த பாலியல் புகார் தொடர்பாக ரேவண்ணாவின் விவகாரம் எங்கு சென்றார் என்று பிரஜ்வல் ரேவண்ணா தெரியவில்லை என்று ஒரு புறம் செய்திகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா குமாரசாமி இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. என்ன சொல்றாருன்னா, என்னவோ சொல்ல போறாரு அப்படின்னு எல்லாரும் பிரஸ் மீட் பார்த்தா இந்த பென் டிரைவை டிஸ்ட்ரிபியூட் பண்ணது யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, போலீஸே தான் இதை பண்ணிருக்காங்க அப்படின்றாரு. நம்ம இவங்க ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்க இல்ல ஏதாவது தகவல் கொடுப்பாங்கன்னு பார்த்தா இந்த பென் டிரைவை யார் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தது என்பதை பற்றி அவர் சொல்றாரு. கூடவே nirmalasitharaman அவர்கள் நேற்று என்ன சொல்லியிருந்தார்னா, இந்த விவகாரத்தை பொறுத்தவரை கடந்த ஓராண்டாகவே காங்கிரஸ் அரசுக்கு தெரியும், சரியாக வேண்டும் என்றே தேர்தல் சமயத்தில் இதை ஒரு பிரச்சனையாக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் ஏன் எடுக்கப்பட்டன, அதில் அந்த பிரஜ்வல் ரேவண்ணா எப்படி சம்பந்தப்பட்டிருக்கிறார், அவர் மேல் இருக்கக்கூடிய குற்றம் என்ன என்பதை பற்றி யாருமே பேசல.
அது ஏன் இந்த சமயத்துல வெளிவந்தது, அதை யார் வெளியிட்டாங்க அப்படின்றதுதான் முக்கியமா பார்க்கப்படுகிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு கேவலமான போக்காக இருக்கிறது. அது ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு மத்திய நிதியமைச்சர் nirmalasitharaman அவர்கள் பேசுவதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மத்திய நிதியமைச்சர் ஒரு நிதியமைச்சர் மட்டும்தான், பெண் என்ற ஒரு பொருத்தப்பாட்டை அவர்கிட்ட பார்க்கவே முடியாதுமா. ஏன்னா மழை வெள்ளம் தமிழ்நாட்டை சூறையாடிய போது இங்க வந்தாங்க, கிளம்பி வந்துட்டு திரும்ப திரும்ப அவங்க சொன்னது என்னன்னா, தமிழ்நாடு அரசு சாமர்த்தியம் இருந்தால் சமாளித்துக் கொள்ளட்டும் அப்படின்னு தான் சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் எங்கள்கிட்ட ஏன் பிச்சை கேக்குறீங்க அப்படின்னு சொன்னவர் தான் நம்முடைய நிதியமைச்சர். அது மாதிரி இந்த நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற அந்த நிதி திட்டங்கள் இருக்கு இல்லையா, மகளிர் உரிமை தொகை திட்டம், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பிச்சை போடுறாங்க தமிழ்நாடு அரசு அப்படின்னு கொச்சைப்படுத்தியவர்கள் தான் இந்த பிஜேபி காரர்கள், குறிப்பாக நம்முடைய nirmalasitharaman அவர்கள் அப்படிங்கிறத நினைவு வச்சுக்கணும். திரும்பவும் நான் இதைத்தான் சொல்றேன், பிஜேபியில ஒரு பெண் என்பதால் அவர்கள் கருணையாக இருப்பார்கள், கரிசனமாக இருப்பார்கள், இன்னொரு பெண் மீது கூடுதல் அக்கறையாக இருப்பார்கள், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க பார்லர்ல எல்லாம் யூனிசெக்ஸ்ன்னு பாப்பீங்கல்ல, அந்த மாதிரி அந்த பிஜேபியை சேர்ந்துட்டாலே யூனிசெக்ஸ் ஆயிடுவாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான உணர்வுகள் தான், ஒரே மாதிரியான நியாயங்கள் தான். அங்க நீதி என்பதே கிடையாது, நியாயம் என்பதே கிடையாது. எல்லாம் எடுத்தெறிஞ்சு பேசுறது, மக்களை கொச்சைப்படுத்தி பேசுவது, துச்சமாக மதித்து பேசுவது, மக்களை ஏமாளிகளாக நினைப்பது, மக்களை எகத்தாளமாக பேசுவது, மக்கள் மீதுதான் எல்லா தவறும் என்று சொல்வது, இப்படியாகத்தான் அவர்களுடைய போக்கு இருக்கும். அவங்க நிதி அமைச்சரா வந்த போது கூட இந்தியா முழுக்க என்ன தெரியுமா எதிர்பார்த்தாங்க, நீண்ட நாள் கழித்து ஒரு பெண் நிதியமைச்சராக ஆகியிருக்கிறார், அப்படி என்றால் இந்தியாவில் அந்த வரி விதிப்பில் கொஞ்சம் கருணை காட்டப்படும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா உங்களுக்கே தெரியும், உலகத்திலேயே மிக அதிகமாக 28% GST என்று இந்தியர்களின் கழுத்தை நெரிப்பது ஒன்றுதான் nirmalasitharaman அவர்களின் சாதனையாக இருக்கிறது. அதெல்லாம் கூட புறந்தள்ளிடலாம். இந்த விஷயத்துல, பெண்கள் விஷயத்தில் கூட அவர்கள் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல், மனிதாபிமானம் இல்லாமல் பேசுவது என்பது வெட்கக்கேடானது. இன்னும் கொஞ்சம் ஒரு நாள் கழிச்சு நாளைக்கு பாருங்களேன், இந்த பெண்கள் அவர்களாகத்தானே போய் சேர்ந்தார்கள், அதனால் ஏன் குற்றம் சொல்லணும், ஏன் புகார் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும், இப்பதான் தேர்தல் காலத்துலதான் வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு கிளைம் பண்றாங்கல்ல. இதே மாதிரி ஒரு பேச்சு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? மே 3 தான் மணிப்பூர் கலவரம் நடந்து ஓராண்டு நிறைவானது. அந்த மே 3 கடந்த வருடம் அந்த வீடியோ வெளியானப்போ நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் முதல் நாள். அதனால அப்ப என்ன தெரியுமா கேட்டாங்க, துவக்க நாள்ல ஏன் வெளியிடணும், இந்த டைமிங் ஏன் கரெக்டா இப்படி பண்ணாங்க, அந்த பிரச்சனையை பேசவில்லை, அந்த பெண்களை நிர்வாணப்படுத்தி இழுத்து வந்தது தவறு என்று சொல்லவில்லை, அங்கே இருந்த முதலமைச்சர் பிரேன் சிங் கையாலாகத்தனமாக இருந்தார் என்பதை பேசவில்லை, இதில் நான் டபுள் என்ஜின் சர்க்காராக இருக்கக்கூடிய நாங்களும் பொறுப்பேற்கிறோம் அதையும் பேசல. இது எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு நாடாளுமன்றம் துவங்குகின்ற இன்றைக்கு அதை ஏன் ரிலீஸ் பண்ணாங்க, அப்ப அது காங்கிரஸோட சதி அப்படின்னு சொன்னாங்க இவங்க. அதே மாதிரிதான் அதே விஷயத்தை தான் இதுலயும் கையாளுறாங்க. அதே யார்ட்ஸ்டிக் தான். அதனால இவர்கள் எப்போதுமே பிரச்சனைகளை பற்றி பேசுவதில்லை, பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பதில்லை, பிரச்சனைகளை யார் செய்தார்களோ அவர்களுக்கு தண்டனையும் கொடுப்பதில்லை. அதற்கு பதிலாக யார் இந்த பிரச்சனையை உருவாக்கினாங்க, யார் பரப்பி விட்டாங்க, இன்னொன்னு ஞாபகம் இருக்கா, மணிப்பூரில் அந்த வீடியோ வெளியிட்டாங்கல்ல, யார் அந்த வீடியோவை எடுத்தாரோ அவருக்கு தண்டனை கொடுத்தார்கள், அவரை காவல்துறையினர் கைது செய்தார்கள். அது மாதிரிதான் ஆக போகுது இது. யார் வெளியிட்டார்களோ அவர்களுக்கு தண்டனை கொடுப்பார்களே தவிர இதில் யார் இன்வால்வ் ஆயிருக்காங்க, யார் இந்த பிரச்சனையை செய்தது, யார் இத்தனை பெண்களை ஏமாற்றியது, இத்தனை பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்தது யார், அதையெல்லாம் விட்டுட்டு அவரை தப்பிக்கவும் விட்டாச்சு. யோசிச்சு பாருங்களேன், வெளிநாடுகளில் இது மாதிரி நடக்குமா அப்படிங்கறத நமக்கு திரும்ப திரும்ப வர்ற ஒரு கேள்வி. இவ்வளவு ஸ்கேண்டல் பண்ணிருக்க ஒருத்தர் தப்பிச்சு போறார் அப்படிங்கும்போது அவர் டிப்ளமாட்டிக் பாஸ்போர்ட்ல போனாரு, அதனால அரசாங்கத்துக்கு தெரியல. என்னப்பா ஒரு பிரதமருக்கு இந்த விஷயம் தெரியாதா? சரி, காங்கிரசுக்கு போன வருஷமே தெரியும் அப்படின்னு சொன்னா பிஜேபிக்கு தெரிய வராதா? ரகசிய புலனாய்வு அமைப்புகள் நம்முடைய பிரதமருக்கு இந்த தகவலை சொல்லி இருக்காதா? ஒரு வேட்பாளருக்காக பரிந்து பேச வருகிறார், வேட்பாளருக்காக வாக்கு கேட்க வருகிறார் பிரதமர் என்னும் போது அவரை பற்றி எல்லா தகவல்களும் சொல்லப்பட்டிருக்கும் தானே பிரதமருக்கு. அப்படி சொல்லப்படவில்லை, பிரதமர் அப்படியெல்லாம் தெரியவில்லை பிரதமருக்கு. அவர் ஒரு பச்சை குழந்தை பாப்பா, அவருக்கு வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாது அப்படின்னா, ரகசிய புலனாய்வு அமைப்புகள் இருந்தும் அவருக்கு விஷயம் தெரியல அப்படின்னா, அப்படி தன்னுடைய அறியாமையை புலப்படுத்திக் கொள்கிறாரா பிரதமர்? அப்படிதான் எங்களால கேட்க முடியுது. நாகரிகமாக கேட்க வேண்டும் என்றால் பிரதமருக்கு அறியாமை அதிகமாக இருக்கிறதா? அப்படி அறியாமையோடு இருக்கும்போது அதற்கு முன்னால் கூட நீங்க ஒரு காட்சி பார்த்தீங்க. ரேவண்ணா சீனியர் இருக்கிறார், ரேவண்ணா ஜூனியர் இருக்கிறார், அவங்க ரேவண்ணாவோட அப்பா தேவேகவுடா இருக்கிறார், இப்படி குடும்பமே நிற்கிறது. நம்முடைய பிரதமர் அவங்க நிற்கிறார் என்றால் எல்லாரை பற்றிய தகவல்களும் தெரிந்திருக்கும் தானே. இத்தனைக்கும் ஜூனியர் ரேவண்ணா சிட்டிங் எம்பி, அப்ப அவரை பற்றிய தகவல்கள் நிச்சயமாக பிரதமருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இன்னொன்னு தெரிஞ்சுக்கணும் ஜெனிஃபர், என்னன்னா பிஜேபி கட்சியிலேயோ பிஜேபி கூட்டணியிலேயோ வேட்பாளராக அந்த சீட் பெறுவதற்கான மிக முக்கியமான தகுதி என்ன என்றால், அல்லது பிஜேபி கட்சியில் பெரும் பொறுப்பை பெறுவதற்கான மிக முக்கியமான தகுதி என்ன என்றால், மற்ற கட்சியில எல்லாம் நீ மக்களுக்கு சேவை செஞ்சிருப்பியா, கட்சி கொள்கையில ஈடுபாடோட இருப்பியா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா பிஜேபியில மட்டும் நீ எத்தனை வன்புணர்வு செய்திருக்கிறாய், எத்தனை ஊழல் செய்திருக்கிறாய், எத்தனை மக்கள் பணத்தை கொள்ளையடித்திருக்கிறாய், மக்கள் விரோத கொள்கைகள் எத்தனை செய்திருக்கிறாய், இதுக்கெல்லாம் மார்க் போட்டுட்டே வருவாங்க. சோ எல்லாத்தையும் 100 100 100 வாங்கியிருப்பாங்க அங்க இருக்கிறவங்க எல்லாரும். இப்படியாக தவறுகள் செய்தவர்களின் கூடாரமாக பிஜேபி மாறி இருக்கிறது. அதற்கு நியாயப்படுத்தி ஒரு பெண் அமைச்சரும் பேசுகிறார் என்பது பாரத் மாதா கி ஜேன்னு இவங்க சொல்றாங்கல்ல, அந்த பாரத் மாதாவே இப்போ தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. அவங்க தன் கைகளால் மட்டுமே முகத்தை மூடிக்கொள்ள முடிகிறது, ஏனென்றால் உடம்பில் ஒரு பொட்டு துணி இல்லை.
அவ்வளவு தூரம் பிஜேபி காரர்கள் பெண்களை வன்புணர்வு செய்திருக்கிறார்.
சரி, நிச்சயமா நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு விஷயம் வந்து நன்றாக புரிகிறது. வெளிநாடுகள் எல்லாம் இந்தியா பெண்களுக்கு பாதுகாப்பான நாடு இல்லை என்பதை தெளிவாக சொல்லிவிட்டார்கள். முன்பெல்லாம் பெண் சுற்றுலா பயணிகளை வந்து பார்க்க முடியும், வெளிநாட்டு பயணிகளை. இப்போது அவர்களை பார்க்க முடியவில்லை. இது மக்களுக்கே தெரியும். இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா இந்திய பெண்களும் மிக தெளிவாகி விட்டார்கள். பாஜக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. அப்படியே மீறி ஏதாவது பாலியல் வன்புணர்வுகளோ இதில் வந்து பாஜகவினர் ஈடுபட்டால் பாஜக நிச்சயமாக குற்றவாளிகள் பக்கம்தான் நிற்கும் என்பதில் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இது நிச்சயம் வந்து இந்த தேர்தலில் எதிரொலிக்கும் என்று நம்பலாம். இன்றைய நிகழ்ச்சியில் இது குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.